தலைவர் அவருடைய விழாவினை கொண்டாடுகின்ற வேளையில் நாமெல்லாம் போற்றி வணங்குகின்ற தெய்வீக திருமகனையும் தலைவர் மூக்கையா தேவருடைய புகழையும் தென்பாண்டி மண்டலத்தில் ஓங்கி உரக்க கூறி தம்முடைய சிம்ம குரலால் தென் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தி ஆளும் வர்க்கத்திற்கு மிகவும் சவாலாக இருந்தவரும் எங்களை போன்று சமகாலத்தில் காவல்துறையினுடைய அடக்குமுறையும் அரசினுடைய அடக்குமுறையும் எல்லற்ற துயரங்களையும் துன்பங்களையும் சந்தித்து இன்று நேற்று காலை மரியாதைக்குரிய தேவர்குல கூட்டமைப்பினுடைய தலைவர் அஞ்சா நெஞ்சன் ஆற்றல் மிகு சண்முகையாபாண்டியன் அவர்கள் இறைவனடி சேர்ந்திருக்கிறார்கள். இந்த துயரமான நேரத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்த வகையில் நேற்று தியாகிகளுக்கெல்லாம் தியாகியாக இந்த தமிழகத்திலே பிறந்து கப்பல் ஓட்டி இந்திய அரசாங்கத்திற்கு, பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு சவால் விட்ட மாபெரும் தியாக செம்மல் தெய்வீக திருமகன் தேவரால் வணங்கியவர் வ உ சி அவர்களுடைய பிறந்தநாள் விழா நேற்று. இன்று சண்முகையாபாண்டியனுடைய நல் அடக்கம் மாலை நான்கு மணியில் தென்காசி அருகில் நடைபெற இருக்கிறது. இந்த நாள் தலைவர் மூக்கையா தேவருடைய குருபூஜை விழாவில் அவருக்கு நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை குடும்பத்தினருக்கும் அவருடைய அவருடைய தொண்டர்களுக்கும் நண்பர்களுக்கும் பாரதிய பார்வர்ட் பிளாக் கட்சி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து இன்று மாலை அங்கு நடக்கின்ற நாலு மணி அடக்கத்திற்கு பாரதிய பார்வர்ட் பிளாக் கட்சி கலந்து கொள்கிறது என்பதை தெரிவித்து அவருக்காக வாழ்நாள் முழுவதும் துயரத்தையும் துன்பத்தையும் சந்தித்தவர் சண்முகையாபாண்டியன். தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய நண்பர்களுக்காக, இந்த சமூகத்திற்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணம் செய்த சண்முகையாபாண்டியன் வாழுகின்ற பொழுது வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கவில்லை. இனிமேலாவது தெய்வீக திருமகன் தேவருடைய காலடியில் அவர் இளைப்பாற வேண்டும். அவருக்கு அவருடைய ஆசி இந்த சமூகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் கிடைக்கும் என்று கேட்டு பாரதிய பார்வர்ட் பிளாக்கின் சார்பாக ஒரு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க சண்முகையாபாண்டியன் புகழ் நினைவுகள் இந்த பூமியில் உள்ளவரை அவர் புகழ் பாடுவோம். வணக்கம்.